இன்றைய விரைவு செய்திகள் யாழ் கோட்டையை சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்றால் போல மேம்படுத்த புதிய திட்டங்களை வகுக்குமாறு ஆளுநர் பணிப்புரை நகரின் முக்கிய சுற்றுலா தலமாக காணப்படும் கோட்டையை சுற்றுலா பயணிகளின் தேவைக்கு ஏற்றால் போல மாற்றியமைப்பதற்கான புதிய திட்டங்களை வகுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ஸ் அவர்கள் பணிப்புரை விடுத்துள்ளார் what are the activities we are going to do, uh, what is the TO run, every, everything you can And inside, and then both plan and who are the stakeholders going to work inside, all these things, prepare the plan and sign the MOU with them uh, do uh, today itself we will go to focal point. Yeah, now that UDA, uh, MC Commissioner and the Archaeology Department, Director Archaeology, the commissioner MC and UDL director, director, these three will be the focal point, but it's the time period you will need. activities are fully really different, mm -hmm. private courses, private. We the courses 1st 2nd the old dead city, we mm -hmm. the other procedure. period Final, final so, uh, there uh, the yeah, is no any development, or no any. You know, we have to convert this place for a tourist destination. That is why you know. And we are not able to meet the And archaeology can't control it because if they are manpower and difficult to control these uh, people who actually make that area. To, வேட் கூட மாப்பிடி அங்கே பாத்தீங்க. அது வந்து அடுத்த சொகுதரோட காவ, अंदर இருக்க அந்த ஒரு சின்ன ரெஸ்டாரன்ட் குடுக்குறேன். கேண்டரலாம் கூல் பண்ணு. உள்ள ஒரு

අයම් කාරය සඳහා දැන්ට අවසර දෙන්නේ අවත්ම්‍යන ගල ්‍රාග අදල් फන අසරෙන් සමාගට දෙන්න බෑ නම් නකරේ අශරයෙන්ස මයි අප යයම් ප්‍රදर्ශන ක්සි තට වස පන්සදශ අසර දෙය අප ඉදිරී වී भाාගමෙන්ස ක කවලා නිතායන එක කවෙලා ආස්්‍ර මන් හදම இலங்கையின் காங்கேசன் துறை மற்றும் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவையை எதிர்வரும் மே மாதம் திகதி தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தனியார் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் சோ நிரஞ்சன் நந்தகோபன் தெரிவித்துள்ளார் வணக்கம் என்னுடைய பேர் நிரஞ்சன் நந்தகோபன் நான் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவன் தான் இப்ப நான் சிங்கப்பூர்ல இருக்கிறேன் இந்த தொடங்குறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து நான் எனக்கு இலங்கை அரசாங்கத்துடனும் இந்திய அரசாங்கத்துடனும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேன் பல தடைகள் பல அப்ரூவல்ஸ் அதாவது அனுமதிகளை கேட்டு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செய்து கடைசியாக இப்போ எங்களுக்கு இது கைகூடி வருது எனக்கு இடது பக்கத்தில் இருக்கிறவர் வந்து எங்களுடைய நிறுவனத்தினுடைய இலங்கைக்கான வதிவிட இயக்குனர் மிஸ்டர் ஜெயசீலன் எனக்கு பக்கத்தில் வந்திருக்கிற அம்மா வந்து அவ எங்களுடைய விற்பனை முகவரனுடைய மெட்ரோபாயோஜிஸினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறான் நான் ஒரு ப்ரெஸ்ட்டு ரிலீஸ் உண்டு வச்சுருக்கிறேன் நான் உங்களுக்கு அது வாட்ஸ்அப்பில் நான் உங்களுக்கு தருவேன் நீங்கள் அதில் ஏதாவது அதை வச்சுக்கொண்டு நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது செய்யலாம் உங்களுக்கு இதை விட இந்த சேவை நாங்கள் பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கிறோம் பதிமூன்றாம் தேதி நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய முதல் நாள் சேவை ஆரம்பமாகின்றது காலையில் எட்டு மணிக்கு நாகப்பட்டினத்திலிருந்து வலிக்கிட்டு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு காங்கேசந்துரையை வந்தடைகிறதுக்கு எதிர்பார்க்குறோம் திரும்பி போகும்போது மத்தியானம் ரெண்டு மணிக்கு வழிக்கிட்டு ஆறு மணிக்கு நாகப்பட்டினத்தை போய் சேருவோம் அண்டு தான் எங்களுடைய ஒரு இது இந்த பயணிகள் கப்பலில் நூற்றி முப்பத்தி மூன்று எக்கனமி கிளாஸ் இருக்கும் அது வந்து கீழே டெக் உங்களுக்கு நான் இங்கே ப்ரொஜெக்ட் இல்லாதபடியாக காட்டு இல்லாத லோவ டெக்ன்னு சொல்கிறது அதில் நூற்றி முப்பத்தி மூன்று பேர் இருப்பினம் தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முற்று முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருகோணமலை மாவட்ட கட்சி காரியாலயத்தில் நேற்று இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மாலை ஊடகவியலாளர் சந்திப்போன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது கட்சியின் திருகோணமலை மாவட்ட பொறுப்பாளர் க குகன் மற்றும் திருகோணமலை மாவட்ட செயலாளர் ஸ்ரீ பிரசாத் ஆகியோர் செய்தியாளர்களுக்கு கருத்து வெளியிட்டிருந்தனர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் திருவோணமலை மாவட்ட அமைப்பாளர் இன்றைய பேசு பொருளாளர் இருப்பு வந்து எதிர்வரும் காலங்களில் இலங்கையில் நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமானது ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள பேரணவாத அரசியல்வாதிகளாக அனுரகுமார் திசாநாயக்கா ரணில் சஜித் பிரேமதாசா போட்டியிடுவதாக பல எதிர்ப்பு குரல்கள் இடம்பெறுகின்றது அந்த வகையிலே அவர்களுக்குள்ளே கடினமான போட்டி ஒன்றை நிலவுவதாக ஒரு கருத்துருவாகத்தை செய்து அந்த கருத்துருவாகத்தில் அவங்கள் தோற்று போவார்கள் அல்ல அதில் காணாமல் போகும் பட்சத்தில் வந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை உள்வாங்கும் நோக்கோடு வந்து அந்நிய பிராந்திய சக்திகளின் தூண்டுதலில் எமது அரசியல் அரசியல்வாதிகள் தமிழ் பொது பொது ஜனநாயக வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான ஒரு கருத்து உருவாக்கி உருவாக்கியிருக்கின்றார்கள் வடகிழக்கிலே தமிழ் வேட்பாளருடைய நிலைப்பாடு என்ன அல்லது தமிழ் மக்களுடைய வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் அது தொடர்பான விவாதங்களும் வலுப்பெற்றிருக்கின்றது இன்றைய நிலையில் வடகிழக்கை பொறுத்தவரையில் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு எமக்கு ஜனாதி ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலிலும் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களால் தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் பல இடங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கின்றது இரண்டாயிரத்தி அஞ்சிலே தமிழ விடுதலை புலிகள் தேர்தலை புறக்கணிக்க சொன்ன காலத்தில் ரணில் விக்ரமசிங்க தோற்கடிக்கப்பட்டிருந்தார் அந்த நிலையில் இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அன்றைக்கு வெல்ல வைத்திருந்தால் தமிழ் மக்களுக்கு ஒரு அழிவும் வந்திருக்காது தமிழ் மக்கள் ஏதாவது செய்திருப்பார் அல்லது சமஸ்டி தீர்வு கூட வழங்கியிருப்பார் என்று சொல்வதற்கு கடந்த காலங்களெல்லாம் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் பொது அமைப்புகள் சிவில் அமைப்புகள் என பல தளங்களிலும் அது தொடர்பில் பேசப்பட்டிருந்தது யாழ்ப்பாணம் பொங்குடத்தீவு அரசினர் வைத்தியசாலையை ஆண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் இன்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பித்துள்ளன ஊர்காவத் நீதவான் நீதிமன்ற நீதவான் நளினி சுபாகரன் சட்ட வைத்திய அதிகாரி சே பிரணவன் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது Amanhã, <laughs> うん。 மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய தேடுதல் நடவடிக்கையின் கீழ் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் மன்னாரில் சந்தேக நபர் ஒருவரின் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை முடக்கப்பட்டுள்ளது வழித்தட அனுமதிகள் விற்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள காரைநகர் தனியார் சிற்றுர்தி சங்கத்தினர் நேற்றைய தினம் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டதோடு ஆளுநர் அலுவலகத்தையும் முற்றுகையிட்டு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்

கடையை மூடிவிட்டு வவுனியாவில் கூடிய தங்களது அலுவலகத்தை மூடிவிட்டு சென்றது இலகின் இறுதி போர் இந்த போர் வித்வுட் விட்னஸ் சாட்சி மற்றும் யுத்தமாக நடந்தது உலக நாடுகளுக்கு தெரியாதில்லை என்பதல்ல எல்லாம் தெரியும் இலங்கை ஜனாதிபதி தேர்தலை ஒரு

நான்கு வருடங்களாக இந்த ஒரு விடயத்திற்காகத்தான் காத்திருந்தோம் என நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு சமூக அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின நிகழ்வு கொட்டகலை நகர விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது அதன்போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார்

എല്ല എടുത്തും രണ്ടാ നമ്മ മക്കൾക്ക് ആയിരത്തി

எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இந்நாட்டுக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டேனர் மற்றும் நோர்வே தூதரகத்தின் இரண்டாவது செயலாளர் ஜோன் ஜேக்கம் ஆகியோருக்கும் இடையில் நேற்று விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதன் மூலம் தனிமனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக நடிகை தமிதா அபிரத்ன இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளார்